ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் one day ஃபுல்லாக என்னென்ன வேலை செய்கிறேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி என் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். மார்னிங் எந்திரிச்சோடனே பார்த்தீங்கன்னா ஆடெல்லாம் இந்த பட்டியிலேருந்து அந்த பட்டிக்கு கொண்டு போய் அடைச்சிருவோம். அடைச்சதுக்கப்புறமா காலைல பால் கறந்துட்டு அதை வந்து டீ போட ஆரம்பிச்சிருவோம். அப்படியே அந்த சைடு வியூவை பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருந்ததுன்னு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பால் பொங்கிருச்சு. அப்புறம் டீ போட்டு எல்லாருக்கும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தோசை ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். தோசை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இடியாப்பம் பண்ணேன். எங்கள் மாமனாருக்கு வந்து அந்த அளவுக்கு தேங்காய் பால் இந்த மாதிரி பிடிக்காது, அதனால் அவருக்கு தோசை, எங்களுக்கு இடியாப்பம். அப்புறம் வந்து மாவெல்லாம் ஆட்டி முடிச்சுட்டு காலையில் ஆறு மணிக்கு மாவு போட்டேன். அதுக்கப்புறம் ஒரு பத்தரை ஆயிடுச்சு. மாவெல்லாம் ஆட்டி முடிச்சுட்டு உக்காரலாம் அப்படின்னு நினச்சா எங்கள் வீட்டுக்காரர் பார்த்திங்கன்னா நண்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் சரி நண்டை செய்யலான்னு இப்படி வெளியில் வந்து பார்த்தா வீடெல்லாம் கச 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 கசன்ட்டு இருந்தது. பாத்திரம்லாம் அப்படியே கிடந்தது, கிச்சனும் அப்படியே கிடந்தது. சரி ஓகேன்ட்டு பாத்திரத்தை மட்டும் விளக்கிட்டு வெளியில் வந்து பார்த்தா அவர் வந்து நண்டை ஆஞ்சிட்டு இருந்தார். அப்புறம் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அது கூட வந்து ஜாலியாக வீடியோ எடுத்துகிட்டு பேசிக்கிட்டே நண்டை ஆஞ்சிட்டு இருந்தார். அப்புறமா பசங்களை கூடவே நான் என்ன பண்ணேன்னா தண்ணியில் விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க இந்த சைடு. ஜாலியாக அவங்க விளாண்டுட்டு இருந்தாங்க, நான் வீடியோ எடுத்துகிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்படி நண்டு சமைச்சேங்கிறத உங்களுக்கு காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். இப்போது நண்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுட்டு வெங்காயத்தை எண்ணெயில் போட்டுருங்க. அதுக்கு வந்து நம்ம கடுகோ இல்லை பட்டை கிராம்பு அந்த மாதிரிலாம் எதுவுமே போட தேவையில்ல. டேரெக்டாக எண்ணெயில் வெங்காயத்தை போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா பூண்டு போட்டுக்கோங்க. பூண்டு போட்டு பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா பச்சை மிளகா உங்களுக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. நான் ரெண்டு போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா தக்காளியை போட்டு நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா இந்த நண்டு இருக்குல்ல, வாஷ் பண்ணி வச்சுருக்க நண்டு பாருங்களேன் எப்படி வாஷ் பண்ணி வச்சுருக்கோன்ட்டு. அந்த நண்டை எடுத்து அந்த இருப்பு சட்டியில் போட்டுட்டு அந்த தக்காளி வெங்காயம் பச்சை மிளகா அதோடு நல்லா வதக்கணும். இதுக்கு வந்து கண்டிப்பாக இஞ்சி பூண்டு சேர்க்காதீங்க. ஏன்னா இஞ்சி பூண்டு போட்டால் அந்தளவுக்கு வந்து ஒரு மாதிரி வாசம் அடிக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் மிளகாத்தூள், அப்புறம் வீட்டு மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு உங்களுக்கு தேவையான அளவு வந்து தண்ணி ஊற்றிட்டு மூடி வச்சுக்கோங்க.
தண்ணி ஊற்றாமல் இருக்கும்போதே ஆட்டோமேட்டிக்காக சுரக்க ஆரம்பிக்கும். அதனால் லிமிட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க, ஓகேங்களா? நான் தொக்கு மாதிரி இருக்கிறனால தண்ணி ஊற்றலை.
மிளகுத்தூள், அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு முடிச்சிடுங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வெளியில் தான் வந்து பார்த்தேன். வீட்டுக்கு வெளியில் வந்து பார்த்தா அத்தை ஆடு ஓட்டிகிட்டு போயிட்டாங்க. அவங்களுக்கு ஆடெல்லாம் அவுத்து விட்டு அதுக்கப்புறம் சரி உட்காரலான்னு பார்த்தா அப்பையும் உட்கார முடியல. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நிறைய புல்லு அது இதுன்னு கிடந்தது. வெளியில் எல்லா சைடும் ஆட்டு சாணி இருந்தது. மூணு பட்டி வேறு கூட்டணும். திண்ணையெல்லாம் கூட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாட்டுப்பட்டியில் இங்கே வெள்ளாடு கட்டுவோம். ஸோ வெள்ளாட்டு பட்டியெல்லாம் கூட்டினேன். இது இதில் வந்து நான் கையிலே பிடிச்சிட்டு வீடியோ எடுக்கிறேன். தனியாக வச்சுட்டு என்னால் வீடியோ எடுக்க முடியாது, அதனால் அப்படி எடுக்கலை. அது ஃபுல்லாக தெரியாது அந்தளவுக்கு. அங்கே வைக்கிறதுக்கு எங்கேயுமே இடம் இல்லை, கீழே வச்சாலும் தெரியாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதெல்லாம் கூட்டி முடிச்சுட்டு மறுபடியும் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். ஃபைனலாக நான் எல்லாத்தையும் கூட்டி முடிச்சதுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள். க்ளீனாக இருக்கா. இதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா, கன்றுக்குட்டிக்கு வந்து வீட்டில் கட்டிட்டு போயிடுவாங்க. அதனால் அதுக்கு தண்ணி வச்சுட்டு புல்லு போட்டுட்டு அதுக்கப்புறம் ஆட்டுக்குட்டி விட்டுட்டு போயிருந்தாங்கல்ல, அதுக்கு வந்து பால் பாட்டிலில் பால் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த ஆட்டுக்குட்டிக்கு வந்து பால் போட்டேன். பாருங்களேன் எவ்வளோ க்யூட்டாக வந்து அந்த பாலை குடிக்குதுன்னு. இது இதுக்கு பால் போட்டதுக்கு அப்புறமா மறுபடியும் நாய்க்கு பூனைக்கெல்லாம் வந்து சாப்பாடு வந்து வைக்கணும். அதனால் வந்து நாய்க்கு பூனைக்கு இதுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா ப பசங்களையும் பார்த்துப்பேன். ஆனால் ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா என் பொண்ணு குழந்த தான், கை குழந்த தான். ஆனால் அவளை வந்து பார்த்துக்க அந்தளவுக்கு எனக்கு அப்போல்லாம் டைம் இருக்காது. சரி ஓகே பார்ப்போம். அடுத்தது கோழிங்கெல்லாம் இருந்ததா, அதுக்கெல்லாம் வந்து அரிசி போட்டேன். போட்டு முடிச்சுட்டு ஃபைனலி பார்த்தா வீட்டுக்கு தம்பி வந்துட்டான். தம்பி வந்தோடனே தம்பிக்கு வந்து நண்டெல்லாம் செஞ்சு வச்சுருந்தேன்ல, அதை எடுத்து தம்பிக்கு ஊட்டி விட்டுக்கிட்டு இருந்தேன். தம்பி வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி ரசித்து சாப்பிட்டுட்டு இருந்தான். அது பாருங்களேன் எவ்வளோ க்யூட்டாக சாப்பிட்றான்ட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணி அவன் எப்படி அவனுக்கு அந்தளவுக்கு அங்கே பாருங்கள் எப்படி கடிக்கிறான்னு சொல்லிட்டு. அப்புறம் அவன் சாப்பிட்டு முடிச்சிட்டான். அப்புறம் பார்த்தீங்கன்னா என் பொண்ணை குளிப்பாட்டி அவளை வந்து மேக்கப் பண்ணி விட்டுக்கிட்டு இருந்தேன். பார்த்தீங்களா க்யூட்டாக இல்லை அவள். அப்புறம் தம்பியும் விளாண்டுட்டு இருந்தான். இதுக்கப்புறம் இந்த ஆட்டுப்பட்டி இது வந்து செம்மறி ஆடெல்லாம் கட்டுவோம். கட்டுவோன்னா இது கட்ட முடியாது, ஒரு நாற்பது ஐம்பது ஆடு இருக்கும். அதனால் அது கட்ட முடியாது. இது எல்லாத்தையும் காலையில் அத்தை கூட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஈவினிங் நான் கூட்டுவேன். கூட்டி முடித்தோடனே பார்த்தா அந்த குட்டி செம்மறி ஆடு வெளியில் மேய்ஞ்சிட்ருக்கா. இங்கேயும் பார்த்தீங்களா, இங்கேயும் கூட்டி முடிச்சாச்சு.
அதுக்கப்புறமா கன்றுக்குட்டிக்கு பார்த்திங்கன்னா வக்கை எடுத்துகிட்டு போய் போட்டேன். கன்றுக்குட்டிக்கு வக்கை எடுத்துகிட்டு போய் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து கன்றுக்குட்டியை கொண்டு போயிட்டு வீட்டுக்கு ஆப்போசிட்டில் ஒரு இடம் இருக்குது, அங்கே கொண்டு போயிட்டு கட்டி விட்டேன். அப்புறம் மோட்ரு தான் போட்டு விட்டேன். தம்பி எனக்காக பார்த்திங்கன்னா எல்லா இதுலேயும் வந்து தண்ணி பிடிச்சி வச்சுட்டான். அழகாக பாருங்கள், இந்த வயசுலேயே எனக்கு ஹெல்ப் பண்ணுறான். அதுக்கப்புறம் மறுபடியும் ஈவினிங் பாத்திரம் சேர்ந்துருச்சு. அப்புறமா ஈவினிங் பாத்திரம் எல்லாத்தையும் வந்து விளக்கி கழுவி அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அழ ஆரம்பிச்சிட்டான். இதுக்கு நடுவில் பாப்பாவையும் ஆட்டிக்கிட்டு கேஸ் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கிச்சனை ஃபுல்லாக டோட்டலாக க்ளீன் பண்ணிக்கிட்டு பாப்பாவை போய் மறுபடியும் ஆட்டிட்டு ஒரு டைம் க்ளீன் பண்ணிவிட்டு இப்படியே பண்ணிக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் கேஸ் எல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு சிங்க்கெல்லாம் கழுவி முடிச்சுட்டு கத்தியெல்லாம் அந்த ஸ்டாண்டில் எடுத்து வச்சுட்டு பாத்திரத்தை எல்லாத்தையும் எடுத்து கீழே டோட்டலாக வச்சதுக்கப்புறம் கிச்சனை பாருங்களேன் எவ்வளோ நீட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் ஓகே ஓரளவுக்கு இப்போ நீட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு திருப்தியே வந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெளியில் வந்துட்டு துணியெல்லாம் எடுத்து வாஷிங் மிஷினில் போட்டு துணியெல்லாம் காய வச்சுருந்தேன். அந்த துணியெல்லாம் வந்து எடுத்துட்டு கொண்டு போய் உள்ளே வச்சுட்டு கொஞ்சம் தலை வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் இருந்த பாலை எடுத்து டீ போடலான்னு சொல்லிட்டு பால் அடுப்பில் வச்சுட்டு கிச்சன்லாம் அங்கே அழுக்காக இருந்ததா அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு வீட்டெல்லாம் கூட்டிட்டு டீ குடிச்சிக்கிட்டே அங்கே பார்த்தீங்களா மாடை கொண்டு வந்து அறுத்து கட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் ஆடு இனிமேல் தான் வரும். அதுக்குள்ளே வாஷிங் மிஷினில் அழுக்கு துணியை போட்டுட்டு இங்கிட்டே துணி எல்லாத்தையும் மடித்து வச்சுக்கிட்டு இருந்தேன். ஆடு வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஆட்டுப்பால் கறந்து ஆட்டுக்குட்டி வீட்டில் விட்டுட்டு போயிருந்தாங்க பார்த்தீங்களா, ஆட்டுப்பால் கறந்து ஆட்டுக்கு ஊற்றிட்டு இங்கிட்டு வந்து பார்த்தா அதுக்குள்ளே வந்து பசங்க எல்லாத்தையும் கழிச்சி போட்டுட்டாங்க. மறுபடியும் பாருங்கள் க்ளீனாக அடுக்கி வச்சுருக்கேன், அந்த சைடு கழிச்சி போட்டானுங்க. அதுக்கப்புறம் மாட்டுப்பால் போய் கறந்துட்டு வந்தோம். கறந்துட்டு இங்கே உள்ளே வச்சுட்டு அப்புறம் அத்தைக்கு டீ போட்டு கொடுத்தேன். நான் ஃபஸ்ட்டு நான் குடிச்சிட்டேன்ல, அதனால் இப்போ வந்து வீட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே டீ போட்டு கொடுத்துட்டு பார்த்திங்கன்னா பாப்பா ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டா. அதனால் வந்து சரி ஓகே பாப்பாவுக்கு வந்து ஃபீட் பண்ணிவிட்டு வந்துடுவோன்ட்டு பாப்பாவுக்கு ஃபீட் பண்ணிவிட்டு பாப்பாவோட அழுகையை நிப்பாட்டிட்டு அத்தைகிட்ட பாப்பாவை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்னங்க இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையா, அதனால் வந்து எப்பவும் வேலை அதிகமாக இருக்கும். இன்றைக்கி சிக்கன் எடுத்துகிட்டு வந்துட்டாரு நைட்டா, அதனால் சரி biryani செஞ்சிருவோன்னு சொல்லிட்டு கையோட கையாக biryani செய்ய ஆரம்பிச்சிட்டேன். பிரியாணிக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம், புதினா, அதுக்கப்புறம் தக்காளி, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு இதெல்லாம் மொத்தமாக அரைச்சி வச்சுட்டேன். பார்த்திங்களா அவர் வாங்கிட்டு வந்தது காட்டுறேன் உங்களுக்கு.
அதுக்கப்புறம் என்னங்க, கறியை வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டு biryani செய்ய ஆரம்பிச்சிட்டேன். வந்து இன்றைக்கி biryani க்கு வந்து அரிசி பெரிய படி ஒரு படி எடுத்திருந்தேன். ஏன்னா எங்கள் நாத்தனார் வீட்டுக்கும் நான் கொடுப்பேன். ஸோ அதனால் வந்து பெரிய படி ஒரு படி போட்டுட்டு அதை தண்ணியில் ஊற வச்சுட்டு இங்கே பட்டை கிராம்பு அதெல்லாம் எண்ணெய் ஊற்றி பட்டை கிராம்பு போட்டுட்டு அதுக்கப்புறமா வெங்காயம் போட்டுட்டு அதை நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நான் என்ன பண்ணேன்னா புதினா போட்டேன். புதினா போட்டு நல்லா புதினா வதங்கினதுக்கப்புறமா இங்கே உங்களுக்கு காமிக்கிறதுக்காக நான் தனித்தனியாக கொட்டி வச்சுருக்கேன். கரம் மசாலா, சிக்கன் மசாலா, அதுக்கப்புறம் தனி மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வதக்கணும். இதுக்கு வந்து நீங்கள் நல்லா வதக்கி முடித்ததுக்கப்புறமா தான் நீங்கள் வந்து பச்சை மிளகா போடணும். ஏன்னா அப்போ தான் வந்து நல்ல ஒரு கலர் கொடுக்கும். நீங்கள் கலரே சேர்க்க தேவையில்ல. பச்சை மிளகா போட்டு முடித்ததுக்கப்புறமா நீங்கள் இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கிட்டு ஃபா லாஸ்ட்டாக வந்து நீங்கள் தக்காளி போட்டுட்டு தக்காளி போட்டதுக்கப்புறமா வந்து உப்பு போட்டிங்கன்னா தக்காளி சீக்கிரம் வதங்கிடும். இந்த தக்காளி சீக்கிரமாக வதங்கி முடித்ததுக்கப்புறமா நீங்கள் தயிரை ஊற்றுங்க. தயிரை ஊற்றி தயிர் நல்லா போட்டு இது பண்ண உடனே ஒரு மிக்ஸ் பண்ண உடனே நீங்கள் வந்து சிக்கனை எடுத்து அதில் போட்டுட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு, இப்போ நான் ஒரு படி தண்ணி ஊத் அரிசி போட்டிருக்கேன்னா அதுக்கு வந்து ஒன்றரை படி வந்து தண்ணி ஊற்றணும். ஸோ ஒன்றரை படி தண்ணி ஊற்றினேன். தண்ணி ஊற்றி முடிச்சுட்டு அதை மூடி வச்சுட்டேன். மூடி வச்சதுக்கப்புறமா அரிசியை போட்டுட்டு லெமனை வந்து பிழிஞ்சு விட்டுட்டேன். மேலே பிழிஞ்சு விட்டுட்டு அதை அப்படியே மூடி வச்சுட்டேன். மூடி வச்சுட்டு இங்கிட்டு பார்த்தீங்கன்னா வெங்காய பச்சடிக்கு வந்து வெங்காயத்தை அரிஞ்சு வச்சுருந்தேன்ல ஒரு டிஃபன் பாக்ஸில், அது வந்து முன்னாடியே அரிஞ்சு வச்சதுனால அதில் இருக்க தண்ணியெல்லாம் வெளியில் வந்துடுச்சு. அந்த தண்ணியை எடுத்து ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து உப்பு போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து தயிர் ஊற்றிட்டு இது பண்ணேன். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா biryani ரெடி ஆயிடுச்சா. அது மேலே வந்து நெய்யை ஊற்றிட்டு அதை கிளறி விட்டுட்டு ஃபைனலி உக்காந்து சாப்பிட்டுட்டு அன்னையோட டே வந்து அப்போ தாங்க முடிஞ்சுது. நான் கிட்டத்தட்ட பத்து மணி ஆயிடுச்சு அதை செஞ்சு முடிக்கிறதுக்கு. ஒரு நாள் பாருங்கள் எனக்கு எவ்வளோ வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டு. குழந்தைய வச்சுட்டு நீங்கள் நினைக்கலாம் என்ன இப்படி இருக்குது, காலையிலேருந்து அந்தளவுக்கு செய்ய மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு க்ளீனாக வச்சுக்க மாட்டாங்களான்னு. குழந்தைய வச்சுக்கிட்டு இவ்வளோ வேலை பார்த்துட்டு அவ்வளோ க்ளீனாக வச்சுக்க முடியாது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஏதோ ஓரளவுக்கு வந்து நான் க்ளீனாக வச்சுருக்கேன். இப்போ ஃபைனலி வீட்டை காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், துணியெல்லாம் மடித்து வச்சு க்ளீனாக இருக்கா. அதுக்கப்புறம் பாருங்கள் கீழெல்லாம் எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு தொடச்சும் விட்டுட்டேன். அதை நான் எடுக்கலை வீடியோவில். உங்களுக்கு என் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்கள். பாய்.